கர்த்தருடைய தூதனானவர் தேவ பர்வதமாகிய ஓரேப்ல அவரை அழைக்கிறார். எப்படி அழைக்கிறார்? முட்செடியின் நடுவிலே, முட்செடியின் நடுவிலிருந்து கர்த்தர் அழைக்கிறார். அழைத்து அவர் இப்பொழுது எங்கே போக வேண்டும்? ஓரேப் பர்வதம், பர்வதம் என்றால் மலை, கண்மலை, அதன் மேலே போறார். போய் அந்த அற்புத காட்சியை நான் பார்ப்பேன், அந்த அற்புத காட்சியை நான் பார்ப்பேன்னு போற மோசேக்கு கர்த்தர் ஒளித்து வைத்ததற்கான திட்டத்தை சொல்கிறார். நான் உன்னை 3 மாதம் அளவு ஏன் ஒளித்து வைத்தேன்? உன்னை நான் ஏன் மீதியான் தேசத்துல கொண்டு வந்து விட்டேன்? உன்னை பார்வோன் குமாரத்தின் கையில ஏன் வளர்த்தேன்? அதற்கான திட்டம் இந்த இடத்துல உன்னை நான் ரட்சிக்கும்படியாக. யாரை ரட்சிக்கும்படியாக? என் ஜனத்தை ரட்சிக்கும்படியாகவே நான் உன்னை ஒளித்து வைத்தேன் என்பதுதான் இங்க மறைபொருள். ஒளித்து வைத்து காத்ததற்கான ரகசியத்தை அவன் எத்தனை காரியங்கள் நான் திக்குவாயும் மந்தனாவும் என்னால முடியாது என்று சொன்னாலும் கர்த்தர் நான் உன்னை ஒளித்து வைத்தேன் அல்லவா, நான் உன்னை ஒளித்து வைத்தேன், அதனால் நீ எனக்கு தேவை என்று சொல்லி கர்த்தர் அந்த பிள்ளையை அனுப்புகிறார். ரட்சிக்கும்படியாய் அனுப்புகிறார். எகிப்திற்கு போன அந்த பிள்ளையை கர்த்தர் 10 கட்டளைகளை வாங்கும்படியாக மலையின் மீது ஏறி வர சொன்னார். 10 கட்டளைகளை மலையின் மீதே கொடுக்கப்பட்டது. அந்த மோசேக்கு மலையின் மீதே கொடுக்கப்பட்டது 10 கட்டளைகளும். எந்த காரியத்துக்காக கர்த்தர் ஒளித்து வைத்தாரோ அந்த காரியத்தை மோசே செய்து முடித்தார். எந்த காரியத்தினால கர்த்தர் அந்த பிள்ளையை ஒவ்வொரு காரியத்திலும் ஒளித்து வைத்து செய்த காரியத்திற்கான பலன் அவர் வசனம் சொல்லுகிறது, கண்மலையின் மேல் உயர்த்துவார், கண்மலையின் மேல் உயர்த்துவார். அவருடைய காரியம் உபாகமம் 34:6. அவர் அவனை மோவாப் தேசத்திலுள்ள பெத்பேயோருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான்.
இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான். காரணம், அந்த பிள்ளை பிறக்கும் பொழுதே 3 மாதம் ஒளித்து வைக்கப்பட்டது கர்த்தரால. அந்த பிள்ளை அநேக காரியங்களை செய்யும்படியாக அவர் மோசே மரிக்கும் பொழுது அவருடைய கண்கள் இருளடையவே இல்லை. அவருடைய கல்லறை இன்ன வரைக்கும் எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. கர்த்தர் ஒளித்து வைத்திருக்கிறார். கர்த்தர் ஒளித்து வைத்திருக்கிறார். அந்த பிள்ளை பிறக்கும் பொழுதும் ஒளித்து வைக்கப்பட்டது, மரிக்கும் பொழுதும் ஒளித்து வைக்கப்பட்டது. இதன் ரகசியம் பெரிது. இதன் ரகசியம் பெரிது.